அதே போல பிரதாப், நீங்கள் Matheesha Pathiranaவை பற்றி ஞாபகப்படுத்தியிருந்தீர்கள். இந்த முறை IPL தொடரில் நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில், இறுதியாக நடந்த நிகழ்ச்சியில் கூட பேசியிருந்தோம். ஆறு இலங்கை வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவராக பேசப்பட்டவராக இருந்த ஒரே ஒரு வீரர் Matheesha Pathirana. ஏனென்றால் Chennai Super Kings அணி அவரை மாத்திரம்தான் இலங்கை வீரர்களில் தக்க வைத்துக் கொண்ட ஒரு வீரராக மாறியிருந்தார். மிகப்பெரியதொரு பணத்துக்காக தக்க வைக்கப்பட்டாலும் இந்த முறை IPL தொடரில் அவருக்கு எதிர்பார்த்த அளவு அந்த வெற்றியை கொடுக்கவில்லை. நாங்கள் இறுதியாக நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் பேசியிருந்தோம். எங்களுக்கு தெரியும், தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற எஸ்ஏ டுவெண்ட்டி லீக் தொடரில் அவருடைய பந்து வீச்சு பாணியை மாற்றிய அந்த விதத்தை மாற்றியதில் ஒரு ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்த்தோம். எனவே இது இந்த முறை IPL தொடரில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் பேசியிருந்தோம். அதே போல இந்த முறை IPL தொடரில் அந்த இரண்டு ஓவர்கள் பந்து வீசியிருந்தாலும் அந்த இரண்டு ஓவர்களுக்கு ஏற்றாற் போல வைட் பந்துகளையும் வீசக்கூடியவராக மாறியிருக்கிறார். பந்தை வேகமாக வைட் பந்துகளாக வீசக்கூடிய ஒரு வீரராக மாறியிருக்கிறார். நாங்கள் அவரை நாங்கள் ஒரு மாலிங்கவனுடைய பாணியில் பந்து வீசக்கூடிய ஒரு வீரராக அறியப்பட்டாலும் மாலிங்கவனுடைய இடத்தை பிடிப்பாரா, அவருடைய சாதனையை தகர்ப்பாரா என்பதை இந்த IPL மூலமாக அவருடைய அந்த திறமைகள் மூலமாக எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை ஆறு போட்டிகள் பிரதாப் விளையாடி இருக்கிறார். வெறுமனே ஏழு விக்கெட்டுகளை மாத்திரம்தான் மதீஷ கைப்பற்றி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த வீரராக எங்களால் பேசப்படக்கூடிய அவர் மாறியிருக்கின்றார்.
ஆமாம் ரிஷாட், உண்மையில் Matheesha Pathiranaவை பொறுத்தவரையில் நீங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். முக்கியமாக அவருடைய பந்து வீச்சு பாணி தற்போது மாற்றியிருக்கிறார். முக்கியமாக அவருக்கு உபாதையிலிருந்து அந்த உபாதையை தவிர்த்துக் கொள்வதற்காக தான் அந்த பந்து வீச்சு பாணி மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த பந்து வீச்சு பாணியுடன் அவர் இது மாற்றப்பட்ட பந்து வீச்சு பாணியுடன் அவர் எவ்வாறு செயற்படுகின்றார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. பந்தினை அதிகமாக வேகமாக வீச முற்படும் போது அவரால் சரியான கவன் சரியான இலக்குக்கு பந்து வீச முடியவில்லை. அதே நேரம் அவருடைய ஸ்லோ பால் யோக்கர் பந்துகள் இந்த முறை சரியாக இல்லை என்பது உறுதியாக தெரிகின்றது. அதே நேரம் இந்த ஐபிஎல்லில் கூட அவருடைய பந்து வீச்சு பாணியை சரியாக உற்றுநோக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இருந்ததுக்கும் தற்போது அவருடைய பந்து வீச்சு பாணிக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. எனவே அவரால் முன்னர் போன்ற Matheesha Pathiranaவாக மீண்டும் திரும்ப முடியவில்லை என்பதுதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதனை தவிர்த்து அவரை Chennai Super Kings அணி சரியாக பயன்படுத்தவில்லையா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆனாலும் கூட அதனை தவிர்த்து அவருடைய பந்து வீச்சு பாணிதான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. அவர் சரியான முறையில் பந்து வீசுவதற்கு, ஏனென்றால் அவரை தான் பதினெட்டு கோடிக்கு தக்க வைத்திருந்தார்கள். ஒரு மிகச்சிறந்த ஒரு அவர்கள் அதாவது Chennai Super Kings அணி அதிகமாக உற்றுநோக்கிய ஒரு வேகப்பந்து வீச்சாளர்கள் ஒருவராக இருந்தார். ஆனால் இந்த இந்த முறை அவர் முற்றுமுழுதாக ஏமாற்றி இருக்கின்றார். அதுவரை இதுவரை நடைபெற்ற போட்டிகளை பொறுத்தவரையில் முற்றுமுழுதாக ஏமாற்றி இருக்கின்றார். ஆனால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்னும் போட்டிகள் இருக்கின்றது. ஆனால் இந்த வருடத்துக்கு இல்லாமல் அடுத்த வருடத்துக்கு அந்த அணியை கட்டியெழுப்புவதற்கு தான் Chennai Super Kings அணி பார்க்குமே தவிர இந்த ஆண்டு அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதை தவிர்த்து ஒவ்வொரு போட்டிகளாக தங்களுடைய இலக்குகளை வைத்துக் கொண்டால் இலகுவாக இருக்கும். நீங்கள் குறிப்பிடும் Matheesha Pathiranaவை போன்று மேலும் பல இலங்கை வீரர்கள் இந்த போட்டித் தொடரில் விளையாடி இருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு வீரரும் சரியான பிரகாசிப்பை வெளிப்படுத்தவில்லை என்பதுதான் என்னை பொறுத்தவர் பொறுத்தளவில் தெரிகின்றது. காரணம், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக தொடர்ச்சியாக இரண்டு போட்டிகளில் தொடர்ச்சியாக அதிகமான போட்டிகளில் விளையாடிய வீரர்கள் தான் மத்தி Maheesh Theekshana மற்றும் Wanindu Hasaranga ஆகியோர். Wanindu Hasaranga Chennai Super Kings அணிக்கு எதிரான போட்டியிலே சிறப்பாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் கூட அதனைத் தொடர்ந்து அவர் சரியாக பந்து வீசியிருந்தாரா என்பது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்கின்றது.
Maheesh Theekshana வை பொறுத்தவரையில் பவர் பிளேயிலே சிறப்பாக பந்து வீசக்கூடிய ஒரு வீரர் இந்த முறை முற்றுமுழுதாக தடுமாறி இருக்கின்றார் என்று தான் கூற வேண்டும். ஒரு சில போட்டிகளில் சிறப்பாக ஓட்டங்களை கட்டுப்படுத்தியிருந்தாலும் கூட ஏனைய போட்டிகளில் அவரால் சிறப்பாக பந்து வீச முடியவில்லை. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும் Kamindu Mendis க்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இரண்டு போட்டிகளில் வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒரு போட்டியில் சிறப்பாக தான் செயற்பட்டிருந்தார். ஆனால் அந்த அணியின் கட்டமைப்பு பொறுத்தவரையில் அவர்களுக்கு மாற்றம் தேவைப்பட்டது. எனவே Kamindu Mendis க்கு அணியில் விளையாட முடியாமல் போனது. ஆனாலும் கூட Eshan Malinga அந்த இடத்துக்கு வந்திருந்தார். Eshan Malinga வை பொறுத்தவரையில் இரண்டு போட்டிகளும் சிறப்பாக தான் பந்து வீசியிருந்தார். முதல் போட்டியில் இரண்டு விக்கெட்டுகள், அதே நேரம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலும் இரண்டு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதிலே இறுதியாக வீசப்பட்ட அந்த ஓவர் கூட மிகச்சிறப்பாக வீசி வீசியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அவர்களை குறை கூற முடியாது. எனவே அந்த போட்டிகளிலே அவர் கிடைத்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டார் என்று தான் கூற வேண்டும். இறுதியாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடியிருந்தார். எங்களுக்கு தெரியும் துஷ்மந்த் சமீர் ஒரு போட்டியில் விளையாடியிருந்தார். அவர் ஒரு விக்கெட்டினை வீழ்த்தி மூன்று பந்து ஓவருக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களை கொடுத்திருந்தார். எனவே அதுவும் சிறந்த பந்து வீச்சு என்று தான் கூற வேண்டும். Nuwan Thushara வுக்கு இதுவரையிலே வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனை அதே நேரம் அவருடைய பிரகாசிப்பை வெளிப்படுத்துவதற்கு எசல்வுட் அணியில் தொடர்ச்சியாக சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். இறுதியாக எங்களுக்கு தெரியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியில் மீண்டும் இணைந்திருக்கின்றார் Dasun Shanaka. எங்களுக்கு ஏனென்றால் கிளேன் நியூசிலாந்து அணியின் கிளேன் பிலிப்ஸ் அந்த அணிக்காக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடியிருந்தாலும் கூட அவரால் போட்டிகளிலே விளையாட முடியவில்லை. மேலதிக வீரராக ஒரு போட்டியிலே களத்தடுப்பாளராக செயற்பட்ட போது அவருக்கு உபாதை ஏற்பட்டிருந்தது. அந்த உபாதை காரணமாக அவர் முற்றுமுழுதாக வெளியேறி இருக்கின்றார். அவருக்கு பதிலாக Dasun Shanaka இணைக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு சில வேளை Dasun Shanaka வுக்கு வாய்ப்பு வழங்கப்படக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. அவர்கள் இரண்டு வெளிநாட்டு வீரர்களுடன் மாத்திரமே விளையாடி வருகின்றார்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்களுக்கு Dasun Shanaka வுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தால் அவர் தற்போது வெளிநாட்டில் நடைபெறும் தொடர்களிலே மிகச்சிறப்பாக பிரகாசித்து வருகின்றார். வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வீரர், அதற்கேற்ற ஒரு தலைமைத்துவம் மற்றும் பிரகாசிப்பிலும் கூட இப்போ சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே Dasun Shanaka வுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அது மாத்திரமின்றி எங்களுடைய வீரர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி அதன் மூலம் வெளிநாட்டில், அதாவது சர்வதேசத்தில் பார்வையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கை வீரர்கள் எப்படி பிரகாசிக்கப் போகின்றார்கள் என்பதை.